சென்னை மெரினாவில் தமிழக அரசு விதித்துள்ள நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கேட்டுக் கொண்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது போலீசார் நடத்திய தடியடி பற்றி விசாரிக்க நீதிபதிகள் தலைமையில் விசாரணை குழு அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஈழ போராட்டத்தில் உயிர் நீத்த முத்துக்குமாரின் நினைவு நாளையொட்டி மெரினாவில் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக திருமாவளவன் குற்றம் சாட்டினார். இந்த தடை உத்தரவை தமிழக அரசு உடனே திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பவானி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் கேரள அரசின் முயற்சியை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் திருமாவளவன் கேட்டுக் கொண்டார்.
மெரினா கடற்கரையில் இப்போது அவர்கள் தடை விதித்திருப்பதற்கு காரணம், மீண்டும் மாணவர்களும் இளைஞர்களும் இன்றைக்கு முத்துக்குமார் நினைவு நாளான ஜனவரி இருபத்தொன்பது கூடுவதாக சமூக வலைத்தளங்களில் தகவல்களை பரப்பினார்கள். ஆக மறுபடியும் மெரினாவில் மாணவர்கள் இளைஞர்கள் கூடப்போகிறார்கள் என்று இந்த தடை ஆணையை பிறப்பித்திருக்கிறது. போகிற போக்கை பார்த்தால் சென்னையில் எந்த இடத்திலும் யாரும் கூட முடியாது என்கிற அளவுக்கு அவர்கள் தொடர் தடை ஆணையை பிறப்பிப்பார்கள் என்றுதான் என்ன தோன்றுகிறது. இந்த போக்கு கண்டிக்கத்தக்கது. இந்த தடை ஆணையை திரும்பப் பெற வேண்டும்.